டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் மண்ணை கவுச்சுனா அதுக்காக ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற ஒரே கூட்டம் நம்ம கூட்டம் தாங்க. நம்ம பகுத்தறிவு கூட்டம் தாங்க கொண்டாடி தீர்க்கும் இந்த காவிகள் காலாவதியானா. என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? நம்ம தான் அப்படி இருக்கோம்னா இந்தியாவில் இருக்கிற சகல மக்களும் மண்ணள்ளி போட ரெடி ஆயிட்டாங்க. அங்க வடக்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, மண்ணள்ளி டண்டன்னா போட்டுட்டு இருக்கிறாங்க. தெற்கையும் தாம்பங்குக்கு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, வடக்க உங்களுக்கு தெரியுங்க, ஏற்கனவே பிரச்சனை பெருசா ஓடிட்டு இருக்கு. அங்க இருக்கிற ராஜபுத்திரர்கள் பத்தி நம்ம ரெண்டு நாளா பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ராஜபுத்திரர்களுடைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டமா வலுவாயிருச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல திரண்டு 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 போராட்டம் நடத்துற ஒன்னா மாறி போச்சு. இது குஜராத்ல மட்டும் இல்லைங்க, உத்தரப்பிரதேசம், பீகாரு, ராஜஸ்தானு, ஹரியானா எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. இப்ப செத்து சுண்ணாம்பாக போறாரு நம்ம மோடிஜி. இன்னொரு பக்கம் பக்கத்துல கர்நாடகா இருக்கா, அதுல வலுவா இருக்கிற ஒரு இனம் யாருன்னா லிங்காயத்து. அவர்கள் நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்களை இந்துக்களை சேர்க்காத, நாங்க வீர சைவம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, இந்த முறை பிஜேபி எதிர்த்து அவங்களே தேர்தல் களத்துல நிக்கிறாங்க. அதுவும் மட அதிபர், லிங்காயத்துகளினுடைய மடத்தலைவர்கள் இருப்பாங்கள, பல்வேறு மடங்களை சேர்ந்த தலைவர்கள், அதுல ஒருத்தரன் பிடிச்சு எல்லாரும் சேர்ந்து மந்திரியை எதிர்த்து, ஒன்றிய அமைச்சரை எதிர்த்து நிக்க வைக்கிறாங்க ஆளை. லிங்காயத்துகள் தான் கர்நாடகத்துல வலுவான ஓட்டு வங்கி வச்சிருப்பாங்க. போச்சா? இன்னொரு பக்கம் தாக்கூர் இனம், உங்களுக்கு தெரியும், தாக்கூர் தாக்கூர்னு பின்னாடி போடுவாங்க. இந்த தாக்கூர் இன மக்களை எண்பது பேரை பிஜேபி பழி வாங்கிருச்சு, சீட்டு கொடுக்கலன்னு ஒட்டுமொத்த தாக்கூர் இனமும் மகா பஞ்சாயத்து என்கிற சாதிச்சங்க கூட்டத்தை நடத்தி பிஜேபியை முடித்து விட்டிருக்கிறார்கள். இதுக்கு இடையில நம்ம ஊர் அண்ணன், நம்ம ஊர்ல பிஜேபி அடிக்கிறது வழக்கமா இருக்கலாங்க. ஆனா அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? தன்னுடைய டூ வீலர்ல முகப்புல ஒரு போர்டே அடிச்சு வச்சுட்டார். அது என்ன தெரியுமா?
இந்து விரோத பாஜகவுக்கு ஓட்டு இல்லை. அவர் பார்த்தா பட்டையும் கொட்டையுமா பெரிய குங்குமம் போட்டு வச்சிருக்காரு. அவர் சொல்றாரு பாஜகவுக்கு ஓட்டு இல்லைங்க, அது இந்து விரோத பாஜகவுக்கு. அடிபடியிலே கை வச்சுட்டாரு. இன்னொரு பக்கம் வாங்க, நம்ம தோழர் திருமுருகன் காந்தி கோவையில இன்றைக்கு பல இடங்கள்ல பிரச்சாரம் பண்ண வேண்டி இருந்தது. அவர் பிரச்சாரத்துக்கு போனா காவிகள் கதறானா, இந்த காவிகள் கதறதை விட போலீஸ் கதறி இருக்கான். நீங்க யாரு, கூட்டணி கட்சியா, நீங்க எதுக்கு வந்து வந்திருக்கீங்க, நீங்க எதுக்கு இந்த இந்த டிஷர்ட் போட்டிருக்கீங்க, இந்த டிஷர்ட்டை கழட்டுங்க, நீங்க அது இதுன்னு போலீஸ் பிஜேபி விட கராரா இருந்திருக்கான். அந்த வீடியோ நேற்று புறம் வைரல் ஆகி மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. இதை நம்ம பேசாம போலாமா? தமிழ்நாட்டுக்குள்ள காவிகளுக்கு அவ்வளவு அத்துப்பா கேட்கணும்ல. அதாங்க இப்ப இந்தியா முழுசும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நானூறு சீட்டை நாங்க ஜெயிச்சு விடுவோம், நானூறுக்கு நானூறு தான் நாங்க அப்படின்னு உருட்டிக்கிட்டு அலையுதுங்க மோடி கும்பல். ஆனா என்ன ஆகி போச்சுன்னா படிப்படியா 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 குறைஞ்சு பதினஞ்சு சீட்டு வாங்குறதே முட்டிக்கு நிற்கும் போல இருக்கு. அப்படி ஒண்ணு கீழே போயிட்டு இருக்கு. நீங்க அங்க பாத்தீங்கன்னா வடக்க கூட்டணி கட்சி பூரா முடிஞ்சிருச்சு, கூட்டணியெல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. கட்சியில நிக்க வச்சா கூட நான் நிக்க மாட்டேன்னு ஓடுற அளவுக்கு ஆயிப்போச்சு. இந்த சூழ்நிலையில ஹரியானாவில இருந்தவர், அவர் ஒன்றிய அமைச்சரா பிஜேபியில இருந்தவர். அந்த ஹரியானாவில ஒன்றிய அமைச்சரா இருந்த பிரேந்தர் சிங் என்கிற பிஜேபி காரர் கட்சியை விட்டு விலகுனது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தோட போய் இதுல காங்கிரஸ்ல போய் சேர்ந்திருக்காரு. இது இன்னும் பயங்கர அதிர்ச்சி ஆகி போச்சு இவங்களுக்கு. ஹரியானாவில மொத்தமா குடும்பமே போய் காங்கிரஸ்ல சேர்ந்துருச்சு. ஏன்னா எப்பயுமே பிஜேபி தானே காங்கிரஸ்ல இருந்து ஆளுகளை புடிச்சு புடிச்சு தான் கட்சிக்குள்ள உள்ள போட்டு அடைப்பாங்க. ஆனா இந்த முறை என்னன்னா அவங்களே விலகி பிஜேபியில இருந்து காங்கிரஸ் வந்திருக்காங்க. இது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. இதுக்கு இடையில நம்ம ரெண்டு மூணு நாளா பேசிக்கிட்டு இருக்கிற ஆஹ் ராஜ்புத்திரர்கள், இந்த ராஜ்புத்துக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த போராட்டம் சின்னதா இருந்துச்சுல மிகப்பெரிய போராட்டமா மாத்தி விட்டாங்க. அது ஒரு அஞ்சாறு மாநிலங்களை நடக்கிற போராட்டமா மாத்தி விட்டாங்க. இவங்க எதிர்க்கிற கேண்டிடேட்டை இன்னைக்கு வரையும் மாத்தலைங்க. அந்த ஆள் வந்து நேத்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். இவங்க எதிர்க்கிற கேண்டிடேட்டு இப்போ எப்படி துணிச்சல் வேணும் இந்த பாக்க பாஜக கும்பலுக்கு. அங்க பாத்தீங்கன்னா பாஜகவை கதற விட்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்னா திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்த போராட்டம் ஹரியானாவுல பரவிச்சு, அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல பரவிச்சு, உத்தரப்பிரதேசம் காவிகளுக்கு பெரிய ஓட்டு வங்கியா இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல பரவிட்டு இருக்கு, ஆல்ரெடி குஜராத்ல இருக்கு, ஹரியானாவுல பரவிட்டு இருக்கு. இப்படி பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாநிலங்கள்ல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுல இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. பாருங்களேன்.
हूँ कि कोई मजाक न बन जाए कि राजपूतों ने बीजेपी का विरोध किया था और फिर वे माला तलवार कर दिया। तो मेरे भाइयों, आप लोगों से यही निवेदन है, होश ना खोइयो, बिल्कुल भी बहुत बहकावा होंगे लोग बाग, उसे वोट दियो तो इसे बीजेपी को धरती में उतारे। जय हिंद और जय राजपूत समाज।
बहुत बहुत धन्यवाद। अच्छा, सभी वक्ता एक चीज का ध्यान रखिए, किसी भी जाति धर्म व्यक्ति के ऊपर कोई भी।
பாத்தீங்கல்ல, அடிச்சு ஆடுறாங்க. பிஜேபிக்கு எங்கள் ஓட்டு இல்லை என்று தீர்மானிக்க தீர்மானம் போட்டிருக்காங்க. இதுவே பெரிய வெற்றி நமக்கு. பிஜேபி லம்பா இருக்கிற இனங்கள்கிட்ட காலில் விழுந்து அவங்கள அரவணைச்சு வச்சிருப்பான். இந்த முறை அவங்க தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பிஜேபிக்கு ராஜபுதனர்களுடைய ஓட்டு நோன்னு ஆயிப்போச்சு. ஒட்டுமொத்த ராஜபுதனர்களும் இவங்களுக்கு எதிராக இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க. இவங்க பெண்களை இழிவுபடுத்துவாங்க, பெண்களை கேவலப்படுத்துவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு பிரச்சாரமே இறங்கிட்டாங்க. இது இன்னும் பெரும் அதிர்ச்சி ஆகி போச்சு இந்த காவி கும்பலுக்கு. அது மட்டும் இல்லைங்க, ராஜபுத்திரர்கள் ஊர் ஊரா போய் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு பிரச்சாரத்தையும் கையில் எடுத்ததுனால காவிகள் கதறி கொண்டிருக்கிறார்கள், பயந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் தாக்கூர் இனம். இந்த தாக்கூர் இனத்தை என்ன பண்ணி விட்டானுங்க, எண்பது பேருக்கு மேல முன்னாள் மந்திரி உட்பட, மந்திரியா இருந்தவர் உட்பட பலருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டதுனால திட்டமிட்டு பிஜேபி தாக்கூர் இன மக்களை புறக்கணிக்கிறது அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மகா பஞ்சாயத்துன்னு சாதி பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. இந்த தாக்கூர் சாதியில இருக்கிற அத்தனை பெரியவங்களையும் கூப்பிட்டு ஒட்டுமொத்த வடக்க இருக்கிற அத்தனை தாக்கூர் இனத்தினுடைய தலைவர்களை அழைச்சு ஒரு மகா பஞ்சாயத்தை கூட்டி அதுல முடிவெடுத்திருக்காங்க. என்ன முடிவு தெரியுமா? நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம், எங்க ஆளுங்க எந்த கட்சியில இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். புரியுதா உங்களுக்கு? நாங்க பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம், பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டோம். எங்க ஆட்கள் தாகூர் இனத்தை சேர்ந்தவர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் அந்த ஊர்ல அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறதா முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்களும் முடிச்சு விட்டாங்க. இதுல ரொம்ப கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில தான் கர்நாடகத்துல, ஏற்கனவே கர்நாடகத்துல வலிச்சு எரிஞ்சிட்டாங்கல்ல வெளியே, இந்த சூழ்நிலையில கர்நாடகத்துல லிங்காயத்தின மக்கள் காவிகளுக்கு எதிராக களம் இறங்கி இருக்கிறார்கள். நீங்க ஒன்றிய அமைச்சர் பிரகலாத் ஜோஷிய தார்வாட் அப்படின்ற பகுதியில நிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த தார்வாட் பகுதியில ஒன்றிய அமைச்சர் பிரகலாத் பிரகலாத் ஜோஷி நிக்கிறார் இல்லையா, அவர் வந்து சாதியாக இருக்கிறார், மதங்களை மதிக்க மாட்டுறாரு, மக்களை பிரிவினையா வச்சிருக்கிறாரு, மடங்களை எல்லாம் அவமானப்படுத்துகிறார். எனவே அந்த ஆளு இங்கே நிக்க கூடாது. அப்ப பிரகலா பிரகலாத் ஜோஷி நின்னாருன்னா வேற வழியே இல்லை, நாங்க நிப்போன்னு முடிவெடுத்துட்டாங்க. இப்போ இந்த லிங்காயத்துகளினுடைய தலைவர்கள் எல்லாம் கூடி, மடம் வைத்திருக்கிற மடத்தலைவர்கள் எல்லாம் கூடி ஒன்னா பேசி திங்களேஸ்வரர் சுவாமி என்கிற ஒரு மடத்தினுடைய தலைவரை அப்படியே நிப்பாட்டி இந்த ஒன்றிய அமைச்சருக்கு எதிரான கேண்டிடேட்டா நிறுத்திட்டாங்க.
இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? அங்க இருக்கிற மக்கள் லிங்காயத்துகள், அவங்க அந்த மடத்தின் மீது பெரிய மரியாதையும் மதிப்பும் வச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த மடத்திலிருந்து பல்வேறு மதங் மடங்களை சேர்ந்த ஒரு தலைவர் நிறுத்தியிருக்கிறாங்க மடங்கள். இப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா லிங்காயத்துல இருக்கிற மக்கள் இந்த மடத்தினுடைய தலைவரை நிறுத்திருக்காங்களே அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இப்ப அமைச்சரே அங்க மண்ணை கவ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளிட்டாங்க. லிங்காயத்துகள் கர்நாடகத்துல வலுவான ஒரு சா ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் இந்து மதம் இல்லை என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மக்கள் தொகுப்பு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால காவிகள் அங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க. தென்னிந்தியாவுல ஏதோ இந்த கர்நாடகத்துல மட்டும்தான் ஒரு நாலு சீட்டு வாங்கலாம்னா அங்கேயும் முடிச்சிட்டாங்களேன்னு கதறுதுங்க. சரிங்களா? அப்படியே வாங்க, இதுலதான் நம்ம annamalai இடையில வர்றாப்புல. நம்ம தோழர் திருமுருகன் காந்தி மே பதினேழு சார்பாக பரப்புரை பிரச்சாரத்துக்கு கோவைக்கு போயிருக்கிறார். அந்த கோவையில என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஆறு ஏழு இடத்துல பேசுறதா இருந்தது. அந்த பரப்புரை பிரச்சாரத்துக்கு அவங்க தோழர்கள் எல்லாம் கருப்பு சட்டையோட போய் இறங்கினோடனே போலீஸ் ஓடி வந்திருக்கான். நீங்க பிஜேபிக்காரை ஓடி வந்து என்னன்னு கேட்கல, முத போலீஸ் ஓடி வந்திருக்கான். அதுல ஏதோ சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் ஓடி வந்திருக்காப்புல. வந்துட்டு யார் நீங்க, யார் நீங்க, என்ன இங்க நிக்கிறீங்க? பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம், பர்மிஷன் இருக்கா? வண்டியில வந்துட்டு இருக்கு, வண்டி வந்தோடனே நாங்கள் பர்மிஷன் எடுத்து கொடுக்குறோம். இது இவ்வளவுதான், பஞ்சாயத்து இவ்வளவுதான் முடிச்சிருக்கோம். ஆனா அந்த ஆள் என்ன கேட்டிருக்கேன், நீங்க கூட்டணியில இருக்கீங்களா, நீங்க எதுக்கு இந்த பனியன் போட்டிருக்கீங்க, இந்த பனியனை கழட்டுங்க அப்படின்னு பேசியிருக்கான். அந்த ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு எஸ்ஐக்கு யாரு மட்டும் அதுப்பு கொடுத்தது, யாரு மட்டும் தைரியம் கொடுத்தது? ஆ, அவன் பிஜேபி சங்கி மாதிரியே பேசியிருக்கான். அவன் புடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சு உள்ள தள்ளணும்ல, அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்ல. அது இல்லாம இன்னொரு ஆள் வராரு, அவர் ஹையர் அத்தாரிட்டி வந்து கிழிச்சிட்டாரு. அவர் அவர் வந்து சொல்றாரு, அங்கிட்டு பிஜேபி காரங்களை வர வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? நீங்க முத போலீஸும் நம்ம தோழர்கள் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பிஜேபி காரன் வந்துட்டான். எப்படி வந்தான்? யாரு வர வச்சா? இந்த போலீஸ் கும்பல் போனை போட்டு வர வச்சிருக்கு. இந்த ஒரு பதட்டத்தை உருவாக்கி, ஐயோ பதட்டமான பகுதி, அதனால இது இங்க வேண்டாம், அங்கனால இங்க வேணாம் அப்படின்னு இந்த கும்பல் யோசிக்குது. ஆனா நம்ம தோழர்கள் இவங்க இப்பெல்லாம் செய்வாங்கன்னு எங்கெங்க பேச போறோம்னு ஃபுல்லா அழகா எழுதி கொடுத்து டைமோட எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுல பர்மிஷனே நம்ம ஆளுங்க வாங்கிட்டாங்க. அதனால ஒன்றும் சொல்ல முடியல போலீஸால. பிஜேபிக்காரன் என்ன சொல்றான், கூச்ச நாச்சம் இல்லாம வந்து ஒரு இந்த நீங்க நோட்டீஸ் எல்லாம் ஏன் கொடுக்குறீங்க, இந்த நோட்டீஸ்ல annamalaiக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு வேற சொல்றீங்க, அதையும் நீங்க சொல்றீங்க, யாருக்கு ஓட்டு போடணும்னு நீங்க கேளுங்க, ஏன் இவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு கேக்குறீங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது, அந்த பிட் நோட்டீஸ்லாம் கொடுக்கணும் காவி சொல்றான். யாருடா நீங்கெல்லாம் கழட்டிக்கிட்டு சப்பு சப்பு சப்புன்னு வாயிலே அடிக்கணும் போல இருந்தது. நான் கேட்கிறேன், இது தேர்தலுங்க, யாருக்கு போடக்கூடாதுன்றத முத பேசணும். ஏன் போடக்கூடாது, யாருக்கு போடக்கூடாது, எவன் இந்த தமிழ் மக்களுக்கு எதிரி, இதைத்தான் முத பேசணும். யாருக்கு போடணுன்றத அவனே தெரிஞ்சுக்குவான் இதை பேசினா. யாருக்கு ஏன் போடக்கூடாதுன்றத முதல்ல நம்ம பேசணும்.
அதை பேசக்கூடாதான். நீங்க வந்து நோட்டீஸ்லாம் கொடுக்காதீங்க, அதெல்லாம் நாங்கள் இது பண்ணக்கூடாது, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, நோட்டீஸ் கொடுக்காதீங்கன்னா யார் இவன்? சில்லற பயலுக காவியில ஒரு அஞ்சாறு மொன்ன பயலுக ரவுடி பயலுக சேர்ந்தா அடிக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் வருமா? நாங்கள் ஜனநாயகத்தின் மீது இன்றைக்கும் நம்பிக்கையோடு இருக்கனால தான் சட்ட ரீதியாக உங்களை அணுகிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா அடிச்சு ஓட விடுறது அஞ்சு நிமிஷம் ஆயிராது. அடிச்சு ஓட விடுறது மட்டும் இல்லை, ஒன்னெல்லாம் எந்த ஏரியாவும் நிற்க விடாம அடிக்க முடியும். பஞ்சாப்காரங்க அடிச்சு ஓட விடுறாங்களே இப்போ, அது எங்களுக்கு செய்ய வராதா? நாங்கள் என்ன பண்ணுறது, படிச்சுவிட்டோம், க கத்தி கடப்பாறை எல்லாத்தையும் கீழே போட்டுவிட்டோம், ஜனநாயகம் சமத்துவம் சகோதரத்துவம் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டோம், மக்களாட்சியை நியாயமாக சட்டப்பிரதி நிலைநாட்டணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அதனால மொன்ன பையன் மொல்ல மாதிரி ஊருக்குள்ளே வந்து முடிச்ச வைக்க விடுறவன், அதே மாதிரி பன்னாட பயலுக, இது மாதிரி கோமாளி சில்லறைகள்லாம் வந்து நெஞ்ச தூக்கிட்டு வந்து நின்று பேசுது. ஐயா எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே சுருன்னு மண்டை நட்டுருச்சுங்க. உண்மையை சொல்கிறேன், எனக்கு இருந்த கோவத்துக்கெல்லாம் கையில கிடச்சாங்க எனக்கு அடிச்சே ஓட விட்டுருப்பேன். அம்புட்டு கோபம் வந்துருச்சு எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது. அதுல அவன் யாரு நமக்கு சொல்றதுக்கு, நீங்க நோட்டீஸ் கொடுக்க கூடாது, எதை வேணாலும் பேசுங்க, யாருடா நீங்க, யாரு நீயே, அப்படி இழுத்து அடிச்சு ஓட விடாம எனக்கு ரொம்ப கடுப்புங்க. போலீஸ்காரங்க இருக்கானுங்களே, ரொம்ப கேடுகட்ட ஜென்மங்கள், கையை கட்டிக்கிட்டு இப்படி நின்றுட்டு அவன் என்னமோ பெரிய கலெக்டர் மாதிரியும், அவன் என்னமோ பெரிய புடுங்கி மாதிரியும், அவன் என்னமோ பெருசா அறுத்து தந்த மாதிரியும் அங்க போய் சொல்லுங்க சார் சொல்லுங்க சார். சி, நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு. இதை முதல்ல அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணணும். நான் என்ன பேசணும், நான் எதை கொடுக்கணும், நான் எதை கொடுக்க கூடாது, நான் காசு கொடுத்தா நீ கேளு, நான் பரிசு பொருள் கொடுத்தா நீ கேளு, நான் நோட்டீஸ் தானையா கொடுக்குறேன், அதை நீ கேட்டீன்னா வந்துட்டையில வாங்கின விளக்கிய ஆ இதை உடனடியாக தேர்தல் ஆணையத்துல நம்முடைய தோழர்கள் கம்ப்ளைண்டா பதிவு பண்ணணும். ஒண்ணு, tamilnadu அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இங்க அவனுங்க இருந்தா அவனுங்க காலை கழுவிட்டே இருப்பானுங்க, நம்மள பிரச்சாரத்தை கூட செய்ய விட மாட்டானுங்க. இது பெரிய சிக்கலாயிரும். தோத்து போற ஒரு கும்பல் எதை செய்யவும் தயாரா இருக்கும். அதனால அடிச்சு ஓட விடுற வேலையை tamilnadu அரசும் செய்யணும். ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு கை கட்டி நிக்கிறானுங்க பாருங்க, நாளைக்கு இவனவே தூக்கி போட்டு மிதிப்பாங்க காவிங்க. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு வாரணாசியில நம்ம பிரைம் மினிஸ்டருடைய தொகுதியில தேர்தல் பறக்கும் படையில இருக்கிற ஒரு காவலர் போய் ஒரு டூ வீலரா வந்த பிஜேபிக்காரங்க டூ வீலரை செக் பண்றாங்க. இதானே ரூலு. செக் பண்ணா ஒரே மிதி மிதிச்சு ஒரு காவலரை கீழே தள்ளிட்டான் பாருங்க. பாத்தீங்களா, மிதிச்சு தள்ளுறாங்க. இங்க இருக்கிற அடிமை கும்பலுக்கு அதான் நடக்கும். கோயமுத்தூர்ல ஏதோ பிஜேபிக்கு அறுத்து தள்ளுறோம்னு நினைச்சுக்கிட்டு கையை கட்டி நிக்கிறான் பாருங்க. இதுங்க இதுங்க பூரா அடி வாங்கி சாக போற கும்பல். இதுங்களுக்கு நம்ம தான் போய் நிக்க போறோம் கடைசியில.
ஆக ஒன்றை ஞாபகம் வச்சுக்கணும், பரப்புரை பிரச்சாரத்துக்குள்ள காவிகள் ஏதாவது பண்ணானா அடிச்சு ஓட வர வேலையை நம்ம பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், காவிகள் இங்க ஜெயிக்க போறதே இல்லை. கருத்தியலா மக்களை திரட்டுகிற ஒரு மிகப்பெரிய வேலையை தேர்தலுக்கு பிந்தைய பணியாக கையில் எடுக்கணும். சில்லற பயில்கள்லாம் சதைச்சு விட்டுறணும். அதாங்க இன்னைக்கு. ஆக நானூறு அவுட்டு, இது நாற்பத்தஞ்சே வராது போல இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த கும்பல் வந்து ஊரை கட்டி அழுதுட்டு அப்படியே வந்துட்டு இருக்கு. அதுல ரோடு ஷோ இருக்குல்ல, பிஜேபிக்காரங்களை மத்தியானமே வர வச்சுட்டாங்களாம். மத்தியானம் வந்த பிஜேபிக்காரங்க ஓரமாக மத்தியானம் வெயில்ல இருந்து நிற்கிறாங்க. வேற யாரும் உள்ள அனுமதிக்கலை, யாரும் போகலையாம். ரெண்டும் நடந்திருக்கு. அப்புறம் பிஜேபிக்காரங்களாம் நிற்க வச்சு ஐயா ரெண்டு கிலோமீட்டருக்கு ரோடு ஷோ போயிருக்காரு, அவங்கெல்லாம் பூவள்ளி போட்டுக்கிட்டாங்க. இது நான் என்ன கேட்குறேன், உன் ஆள் ஆல்ரெடி உனக்குத்தான் ஓட்டு போட போகிறேன், எதுக்கு இந்த தேவையில்லாத ரோடு ஷோ? அந்த பருத்தி மூட்டை அந்த குடோன்லேயே இருந்துட்டு போகுது, எதுக்கு இப்படி வரணும்? நான் சொல்கிறது கரெக்டு தானே?
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.